Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆமீன். 3 ராஜாக்கள், இஸ்ரவேலின் ராஜா, யூதாவின் ராஜா, மோவாபின் ராஜா, 3 பேரும் ஒன்றா சேர்ந்து எதிரிகளோட யுத்தம் பண்ண போறாங்க. 3 தேசத்தின் இராணுவம்னா எத்தனாயிரம் பேர் இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய கூட்டமே இருந்திருக்கும். அவ்வளோ பெரிய கூட்டம் குடிக்க தண்ணி இல்லாம வனாந்திரத்துல அலைந்து திரியிறாங்க. என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப நெருக்கமான சூழ்நிலை. அந்த நேரத்துல தான் கர்த்தருடைய தீர்க்கதரிசியை தேடுறாங்க. ஏன்னா அவங்க தான் எல்லாத்தையுமே சரியா சொல்லுவாங்க. ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லி கர்த்தரோட தீர்க்கதரிசியை தேடும்போது கர்த்தருடைய தீர்க்கதரிசி அந்த இடத்துல வராரு. அவர் வரும்போது அந்த தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த வனாந்தரமான இடத்துல ஒரு வாய்க்காலை தோண்டுங்கன்னு, தண்ணீர் நிரப்பதற்காக ஒரு வாய்க்காலை தோண்டுங்கன்னு சொல்றாரு. அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா மழைக்காலமும் கிடையாது, வனாந்தரமான இடம், தண்ணீர் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. இந்த இடத்துல போய் வாய்க்காலை தோண்ட சொல்றீங்களேன்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க அப்படி கேட்கும்போது இவர் சொல்றாரு, சொல்றதை மட்டும் நீங்க செய்யுங்க, காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையையும் பார்க்க மாட்டீங்க, ஆனா இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படும், கர்த்தர் செய்வார். இது கர்த்தருக்கு ஒரு அற்பமான காரியம், இது அவருக்கு ஒரு பெரிய காரியமே கிடையாது, தேவன் அவ்வளோ பெரியவர்னு சொல்றாரு. சொன்ன மாதிரியே வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்பட்டது. இது ஆண்டவர் செய்த அற்புதம். உங்க வாழ்க்கையிலையும் கூட சில தேவைகளை குறித்து நீங்க கவலைப்படலாம். இந்த தேவையை எப்படி சந்திக்கிறது, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியில வர்றது, ஒரு வழியும் இல்லையே, எப்படி நான் சமாளிக்க போறேன்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்கன்னு சொல்றாரு. வனாந்தரமான தாகமான நேரத்துல வாய்க்காலை வெட்டுறதுன்றது ஒரு சாதாரணமான காரியமே கிடையாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ செய்ய வேண்டியதை செஞ்சா நான் செய்ய வேண்டியதை நான் செய்வேன்னு. அப்போ நீங்க செய்ய வேண்டியதை நீங்க செய்யணும். எதுவுமே செய்யாம கர்த்தர் தருவாரு, வாக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னா நிச்சயமா செய்ய மாட்டாரு. நீங்க பிரயாசப்படணும், செய்ய வேண்டியதை செய்யணும். தேவன் ஒரு வாக்கு கொடுத்தாலுமே அதை நிறைவேற்றுகிறதற்கு அவர் சொல்றத நாம செய்யணும். நீங்க செஞ்சீங்களா, இதை விடுன்னா விட்டுறணும், இதை செய்யாதன்னு சொன்னா அதை செய்யக்கூடாது. அந்த மாதிரி கர்த்தர் சொன்ன காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா இயற்கைக்கு மேற்பட்ட விதத்துல அற்புதத்தை செய்து உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. சூழ்நிலையெல்லாம் பார்க்காதீங்க. சூழ்நிலையை பார்த்தா எதுவுமே சாத்தியம் இல்லைன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா கர்த்தர் நினைச்சார் அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும். அவருடைய செயல்கள் எப்பவுமே நம்முடைய புத்திக்கு எட்டாதது. அதனால உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்க சொல்றதை நான் செய்யறேன்னு இன்னைக்கு ஒப்பு கொடுத்து பாருங்களேன், கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன். God bless you.